هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا.
والديه حملته أمه وهنا على وهن وفصاله.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حملته أمه وهنا على وهن. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. அருமை நபிகள் நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சங்கைக்குரிய அவர்களுடைய இந்த உம்மத்தின் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். வான்மறை சோலையில் என்னும் இந்த தொடரில் பிரபலமான திருக்குர்ஆனுடைய வசனங்களை, அதன் தெளிவுரைகளை, விளக்கங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய 9வது நாள். திருக்குர்ஆன் ஒன்று இரண்டு இடமல்ல, பல்வேறு இடங்களில் திருக்குர்ஆன் வலியுறுத்துகின்ற ஒரு செய்தியை நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். பல வசனங்களில் வந்திருந்தாலும் ஒரே ஒரு வசனம் நம்முடைய பார்வைக்காக, நாம் சிந்திப்பதற்காக. ஹமலத்துஹு உம்முஹு வஹ்னன் அலா வஹ்னின், அவனை அவனது தாய் பலவீனத்துக்கு மேல் பலவீனமாக சுமந்தாள். தாயை குறித்து குர்ஆன் பேசுகின்ற, தாய் தனது குழந்தையை கர்ப்பத்திலே சுமந்ததை குறித்து குர்ஆன் இரண்டு இடத்தில் பேசுகிறது. இப்படி ஒரு இடம் வஹ்னன் அலா வஹ்னின், பலவீனத்துக்கு மேல் பலவீனம். இன்னொரு இடம் ஹமலத்துஹு உம்முஹு குர்ஹம் வ வதஅத்துஹு குர்ஹா, சிரமத்தோடு தான் சுமந்தால், சிரமத்தோடு தான் பிரசவித்தாள். அவள் சுமக்கிற காலமும் பிரசவிக்கிற காலமும் மிகவும் சிரமமானது, மிகவும் பலவீனமானது என்பது இந்த ரெண்டு ஆயத்தினுடைய கருத்து. தாயை போற்றச் சொல்லி குர்ஆனுடைய வசனங்கள் நிறைய. பெற்றோர் இருவரையும் போற்ற வேண்டும். நாம் இந்த இன்றைய வான்மறை சோலையில் இந்த தொடரில் தாய் குறித்த விஷயத்தை மாத்திரம் இன்றைக்கு சிந்திக்கிறோம். அதற்காக தந்தை தள்ளி வைக்கப்பட வேண்டியவர் அல்ல. குர்ஆனுடைய வார்த்தை நமக்கு தெரியும். இருவரையும் பார்த்து ச என்று கூட சொல்லிவிடாதீர்கள், சீ என்று சொல்லிவிடாதீர்கள். அற்ப வார்த்தைகளை பயன்படுத்தாமல் அவர்களுக்கு கண்ணியம் செய்து, அவர்களை பராமரித்து, அவர்களுக்காக செலவு செய்து, அவர்களுக்கு பணிவிடை செய்து, அவர்களின் துஆக்களை பெற்று, சொல்ல போனால் இவர்களின் பொருத்தம் தான் அல்லாஹுவின் பொருத்தம் என்பது இந்த மார்க்கத்தினுடைய தீர்ப்பு.
இந்த ரெண்டு பேத்தில் தாய் முக்கியமானவள். அதான் ரெண்டு இடம் குர்ஆன் சொல்லுதல்லவா, பலவீனமாக அவள் உன்னை சுமந்தாள். எவ்வளவு பலவீனமாக இருப்பாள், மறுபக்கம் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாள். ஹமலத்துகு உம்முஹு குர்ஹா, சிரமத்தோடு சுமந்தாள். வதஅத்துஹு குர்ஹா, சிரமத்தோடு பிரசவித்தாள், ஈன்றெடுத்தாள். ஈன்றெடுத்தல் என்பது ஒரு பெண்ணுக்கான மறுவாழ்வு, மறுபிறவி. ஏறத்தாழ அவள் அடுத்த வாழ்க்கைக்கு தயாராகிறாள். முந்தன வாழ்க்கையை முடிக்கிற அளவுக்கு, உயிர் போகிற அளவுக்கு அதன் எல்லையை தோட்டுவிட்டு வழியிலே துடித்து போகின்ற அந்த தாயை பார்த்து தாயின் மீது பரிவு கொண்டு கவனிக்க வேண்டும் என்பதை குர்ஆன் பேசுகிறது. பிரபலமான ஹதீஸ் நமக்கு தெரியும். நான் யாரை அதிகம் பராமரிக்க வேண்டும் என்று கேட்டு வந்த ஒருவருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உனது தாய். அவர் திரும்ப கேட்டார், திரும்ப சொன்னார்கள், உனது தாய். மூன்றாவது கேட்டார், மூன்றாவதும் சொன்னார்கள், உனது தாய். நான்காவது சொன்னார்கள், உனது தந்தை. ஏறத்தாழ 100% 75% தாயை பார்ப்பதும் பராமரிப்பதும். அந்த தாய் இவனுக்குள்ள எல்லாமுமாக இருக்கிறாள். இவனுக்கான துஆவாய், இவனுக்கான சொர்க்கமாய், இவனுக்கான கருணையாய், ரஹ்மத்தாய் எல்லாம் அந்த தாய் தான் இருக்கிறாள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தாயை குறித்து, தாய்மையை குறித்து பேசிய ஏராளமான நபிமொழிகள். உலகத்திலேயே படைப்புகள்ல அல்லாஹ்வுக்கு அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா தாயுடைய கிருபை கருணை வேற எங்கேயுமே கிடையாது, யார்கிட்டையும் கிடையாது. தந்தைகிட்ட இல்லை, ஆசிரியர்கிட்ட இல்லை, சகோதரன்ட்ட இல்லை, யார்கிட்டையும் இல்லை. கூட இருக்கின்ற நண்பன்ட்ட, பழகுனவங்கள்ட்ட, பார்ட்னர்கள்ட்ட, யாரிடத்திலேயும் உன் மீது இவ்வளவு பரிவு வராது தாய் வைத்திருப்பதை போல. அதனால் தான் ஹதீசுகளில் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரெண்டையும் ஒப்பிடுவார்கள். எந்த ரெண்டை? இறைவன் தாயை விட கிருபையானவன். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? மேல அல்லாஹு தஆலா, கீழே பூமியில படைப்புகள்ல தாய். முதல்ல தாய் தான். உன் மீது மனைவி பரிவாக இருக்கிறாள் என்பது வெறும் நாடகம். எல்லா மனைவிகளும் நாடகம்னு சொல்ல வரல. பரிவு என்பது தாயினுடைய பரிவு உலகத்துல எந்த படைப்புக்கும் வராது. அதனால தான் அல்லாஹ் ரெண்டு தான் ஒப்பிடுறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தாயை விட இத்தனை மடங்கு இறைவன் மேலானவன், தாயை விட இத்தனை மடங்கு கிருபையானவன். அப்படின்னா உலகத்தில் முதல் கிருபையாளன் அல்லாஹ், ரெண்டாவது உலகத்திலே கிருபையாளர் என்று எடுத்துக்கொண்டால் முதல்ல தாய் தான் வர வேண்டும். அல்லாஹ் சொல்றானே, பலவீனமா பெற்றெடுத்தாங்கிறது ஒரு வார்த்தை, சிரமத்தோடு பெற்றெடுத்தாளுங்கிறது ரெண்டாவது வார்த்தை. இந்த ரெண்டுக்கும் பிரதி உபகாரம் ஏதாவது செய்யணுமா இல்லையா? குரான்லயே வருது, ஹல் ஜஸா உல் இஹ்சானி இல்லல் இஹ்சான். ஒரு நல்ல உபகாரத்திற்கு கூலி அது போன்ற உபகாரமே.
திரும்ப நாம தாயை சுமக்க முடியாது, திரும்ப நாம தாயை பிரசவிக்க முடியாது. அந்த தாய்க்கு கைமாறாக காசு பணங்களும் கோடிகளும் கொட்டி கொடுத்தாலும் நீ வயிற்றில இருந்த காலத்தின் ஒரு வினாடிக்கு அது சரியாகாது. பின்ன என்ன, அந்த தாயை காலமெல்லாம் பார்க்க வேண்டும், பராமரிக்க வேண்டும், பரிவு காட்ட வேண்டும், பணிவிடை செய்ய வேண்டும். அந்த தாயினுடைய பாதத்தில் சுவனத்தை, அந்த தாயின் வாயில் துஆவை, அந்த தாயின் மன பொருத்தத்தை, இதையெல்லாம் பெற வேண்டிய பொறுப்பு நிச்சயமாக பெற்ற எல்லாம் உண்டு. ஒருத்தர் கிளம்பி ஜிஹாதுக்கு வந்துட்டார், நேரா ஜிஹாதுக்கு வந்துட்டார். நான் வர்றேன், போருக்கு வர்றேன், போறேன், வீட்டில எல்லாம் விட்டு வந்துட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஸ்னத் அஹ்மதுல இந்த ரிவாயத்து வருகிறது, ஒய் ஹக், உனக்கு கேடு உண்டாவதாக. அதாவது செல்லமாக கோபித்துக் கொள்ளுகின்ற ஒரு வார்த்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏப்பா இப்படி பண்றேங்கிற மாதிரி சொன்னாங்க. இல்சம் ரிஜ்லஹா ஃபசம்மல் ஜன்னா, போய் அந்த தாயோட பாதத்தை பத்தி பிடிச்சுக்கோ, அங்கேதான் சொர்க்கம் இருக்கிறது. இல்சம் ரிஜ்லஹா, அந்த தாயின் பாதத்தை பிடி, அங்கே சொர்க்கம் இருக்கிறது. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார். உங்களுக்கெல்லாம் தெரியும் திருக்குர்ஆனுடைய வசனம். மரியம் அம்மா ஈசா அலைஹிஸ்ஸலாமை பெற்றெடுக்கிறார்கள், ஊருக்குள்ளே கொண்டு வருகிறார்கள். ஊர் வியந்து பார்க்கிற அளவுக்கு முதன் முதலாக அந்த குழந்தை பேசுகிறது. தொட்டில் குழந்தை பேசுகிறது. பேசிய வார்த்தை, முதல் வார்த்தை என்ன தெரியுமா? இன்னி அபுதுல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடிமை. அத்தானியல் கிதாப வ ஜஅலனி நபியா, இறைவன் எனக்கு வேதம் கொடுத்து என்னை நபியாக ஆக்கியிருக்கிறான். வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குந்து, நான் செல்லும் இடமெல்லாம் பாக்கியத்திற்குரியவனாக என்னை ஆக்கியிருக்கிறான். வ அவுசானி பி ஸலாத்தி வ ஜக்கா, தொழுகுமாறும் ஜக்காத்து கொடுக்குமாறும் ஏவி இருக்கிறான் நான் உயிரோடு இருக்கும் வரை. வபர்ரம் பிவாலிதத்தி, எனது தாயை பேணுகிற பிள்ளையாக நான் இருக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறான். தாயை பேணுதல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷரியத்தில் இல்லை, எல்லா நபிமார்களின் காலத்திலும் உலகத்தில் எப்போதெல்லாம் தாய்மார்கள் பிள்ளைகளை பெற்றார்களோ அந்த பிள்ளைகள் எல்லாம் தாயை பேணியாக வேண்டும் என்கிற நியதியை எல்லாம் வல்ல இறைவன் எல்லா சமுதாயத்திலையும் வைத்தான். வபர்ரம் பிவாலிதத்தி, எனது பெற்றோரை, எனது தாயை, பெற்றோர்ல ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தந்தை இல்லை, எனது தாயை நான் பேணுமாறு, பராமரிக்குமாறு, பார்த்து கொள்ளுமாறு என் ரப்பு எனக்கு உத்தரவிட்டிருக்கிறான் என்று சொல்லி அதற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாமினுடைய முதல் பேச்சு இருக்கிறது அல்லவா. இன்னைக்கு பெரும்பாலும் நாட்டில் நடக்கிற முக்கியமான ஒரு தவறு என்ன தெரியுமா? மனைவிக்காக தாயை தள்ளி வைக்கிறார்கள், சொத்துக்களுக்காக இன்ன பிற விஷயங்களுக்காக தாயை தள்ளி வைக்கிறார்கள். அல்லது வழக்கமாக எல்லா குடும்பத்திலும் வருகின்ற சில சண்டைகள், மாமியா மருமக சண்டை, வேற ஏதாவது சண்டை, இந்த சண்டைகளின் போது தாயை தனிமைப்படுத்துகிறார்கள்.
நாம் நன்றாக புரிய வேண்டும். ஒரு மனைவிக்கு கடமை என்ன தெரியுமா? கணவன் பொருத்தம் பெற வேண்டும். ஆனால் ஒரு கணவனுக்கு கடமை என்ன தெரியுமா? அவன் அவங்க அம்மாவுடைய பொருத்தத்தை பெறணும். அவர்களுடைய தாயின் பொருத்தம் இல்லாமல், இவன் மனப்பொருத்தம் இல்லாமல் சுவனம் செல்லவும் முடியாது, எந்த நன்மைகளையும் பெற்றுவிடவும் முடியாது. ஏங்க, ஜமாத்தா உள்ள தொழுகைக்கு போகாமல் இருக்கலாங்க. தாய் சொன்னா, தாய் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, நீ என்னை பார்த்துக்கோ, இங்கே இருன்னா அரு பக்கத்தில் இருக்கிற பள்ளிவாசலுடைய ஜமாத்தை விட அனுமதி உண்டு. சஃபுல் அவ்வல் எவ்வளவு தூரம் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. முந்திய சஃபில இடம் பிடிக்க வேண்டும். முந்திய சஃபிற்கு இல்லாமல் இருக்கலாம். தாய் சொல்றதுனால போகாமல் இருக்கலாம். இவைகளெல்லாம் நாம் யோசித்து பார்க்கிறோம். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு ஹதீசுகளிலும் ஃபுகஹாக்கள் சட்ட ரீதியாகவும் கண்டுபிடித்து தரக்கூடிய விஷயங்கள். அந்த தாய் நம்மை பார்த்த பார்வை, நம்மை பார்த்து கொள்ளுகிற விதம், கடந்த காலங்களில் அதற்கு எவ்வளவு ஈடு கொடுத்தாலும் அதை சரி செய்ய முடியாது. ஒண்ணு வேண்டாம், நாம குழந்தையா இருக்கிறப்போ அழுகிறோம் இல்லையா, அழுக, அந்த அழுகைக்கென்று ஒரு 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 மொழி, அது அழுகை மொழி. அதை புரிஞ்சுக்கிறது தாய் மட்டும்தான் புரிஞ்சுக்குவா, யாருக்கும் புரிய முடியாது. சொல்லுவார்கள், குழந்தையின் அழுகையை தர்ஜுமா செய்வது தாய் மட்டும்தான். யாருக்கு தெரியும்? குழந்தை அழுகும், தாய் தான் சொல்லுவா, வவுத்து பசிக்க அழுகுது, இப்போ வயிற்று வலிக்க அழுகுது, இப்போ அதுக்கு தூக்கம் வர்றதுக்காக அழுகுது, அல்லது தூக்கம் வரல படுக்க மாட்டேன்னு அழுகுது, என்னென்னமோ. இதுவெல்லாம் எங்கு இருக்கிறது, அந்த குழந்தை எப்படி கண்டுபிடிச்சது, ஒண்ணுமே தெரியல. அதுதான் இறைவனுடைய ஏற்பாடு. குழந்தைக்கும் தாய்க்கும் இடையில இறைவன் ஏற்படுத்தி இருக்கிற பிணைப்பு என்ன தெரியுமா? இந்த பிணைப்பு குழந்தையின் அழுகையை தர்ஜுமா செய்து புரிந்து கொள்ளுகின்ற பக்குவம் தாய்க்கு மட்டும்தான். ஒரு பெரிய கல்யாண மண்டபத்துல நிறைய குழந்தைங்க, நிறைய பெரியவங்க, சின்னவங்கெல்லாம் இருக்கிற இடத்துலையும் தான் குழந்தை அழுதுச்சுன்னா எந்த நள்ளிரவு நேரத்திலையும் அந்த குழந்தையின் அழுகையை தனியாக புரிகிற ஆற்றல் அந்த தாய்க்கு மட்டும்தான் உண்டு. கொட்டும் மழையிலும் இடிக்கிற இடியிலேயும் அந்த குழந்தையை தனியாக அவள் குரலை புரிந்து கொள்ளுகிற ஆற்றல் தாய்க்கு மட்டும்தான் உண்டு. நிறைய பேசிக்கொண்டு போகலாம். பராமரிக்க வேண்டியதில் இந்த உலகம் நிறைய கவனிக்க தவறுவதில் தாய் முதலிடத்தில் வைக்க வேண்டும். பயமாக இருக்கிறது இன்றைக்கு ஒரு ஹதீஸும் இன்றைய நடைமுறைகளும். விநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையின் அடையாளங்களை ஒரு இடத்தில் பேசுகிறார்கள். அதற்கு இப்படி சொன்னார்கள், அன் தலிதல் அமத்து ரப்பதஹா, அன் தலிதல் அமத்து ரப்பதஹா.
ஒரு அடிமை பெண் அவளுடைய எஜமானனை பெற்றெடுக்கிறாள். இந்த ஹதீஸிற்கு நிறைய விளக்கம். அதில் ஒரு விளக்கம் என்னன்னா, தாயை மதிக்காத, தாயையே மிரட்டுகின்ற, தாயை அடக்குமுறை செய்கின்ற, தாயை மீறுகின்ற பிள்ளைகள் கியாமத்து நாளைக்கு முன்னால் அதிகமாக இருப்பார்கள். உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ பேசாம இரு, நீ இந்த விஷயத்துல தலையிடாத, பேசாம இரு, கொடுக்கறத வாங்கிட்டு அல்லது போடுறதை சாப்பிட்டு நீ பேசாம இரு, தாயை அடக்கக்கூடியவர்கள். இது கியாமத்து நாளான சமீபத்தில் ஆகும் அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கு அதற்கு தோதுவாகவே நாடு முழுக்க பெருகி வரக்கூடிய முதியோர் இல்லங்கள் கொண்டு போய் அம்மாவை அங்கே விட்டுறான், அம்மாவை அங்கே விட்டுறான். ஒரு கணம் அப்படி திரும்பி யோசித்து பார்த்தால், நீ குழந்தையாக இருந்த போது அவள் எங்காவது கொண்டு போய் உன்னை விட்டிருந்தாள், உன்னை அவள் மடியில போட்டு வளர்த்தால ஒழிய குழந்தை காப்பகத்துல கொண்டு போய் விடலை. ஆனால் பெரிதான பிறகு நீ அவளை மடியில வைத்து தாங்க வேண்டும், ஆனால் நீ கொண்டு போய் முதியோர் காப்பகத்துல விடுற. குழந்தைகள் காப்பகத்தில் அவள் விட்டிருந்தால் ஒன்றுமில்லை. சிறிய வயதில் மலஜலம் கழிப்பதற்கு நேரமும் காலமும் தெரியாமல் நாம் கழித்த கழிப்புகளுக்கு அவள் கழுவி விட்டதற்கு கூலி கொடுக்க வேண்டுமானால் இந்த உலகத்தில் உன்னுடைய உயிர், சொத்து, உடைமை எதை கொடுத்தாலும் சரி செய்ய முடியாது. அதனால் தான் தாயினுடைய ஸ்தானம் ஆக உச்சகட்டம். தாய் வஃபாத்தாகி விட்டார்கள். அல்லாமா ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அழுகிறார்கள். அவங்கெல்லாம் சாமானியத்தில் அழுகிற ஆள் அல்ல, மிகப்பெரிய ஆன்மீகவாதி, ஆன்மீக அறிஞர். நீங்களே இப்படி அழுகிறீங்களேன்னு கேட்டாங்க யாரோ. ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், சொர்க்கத்தில் நான் நுழையிறதுக்கு எனக்கு இருந்த ரெண்டு வாசல், பெற்றோர் ரெண்டு வாசல், அதில் ஒரு கேட்டை இறைவன் மூடி விட்டான். மௌத்தா போயிட்டாங்க தாய். என்ன அர்த்தம்? ஒரு கேட்டு மூடியாச்சு, எனக்கு இனி சொர்க்கத்துக்கு போறது இருக்கிறது ஒரு கேட்டு மட்டும்தான். தாய் வஃபாத்தாகிறாள் என்றால் உனக்கு துஆ செய்கிற, உனக்காக வேண்டி இறைவனிடத்தில் போராடுகின்ற, சொர்க்கத்தில் உனக்கு வழியாக இருந்த ஒரு வழி அடைபட்டு விட்டதுன்னு பொருள். நிறைய பேர் இருக்கிற காலத்துல சரியா பார்க்கறது இல்லை. மௌத்தா போனதுக்கு பிறகு உட்காந்து நான் எங்க அம்மாவை பார்க்காம விட்டுட்டேன், பார்க்காம விட்டுட்டேன். உயிரோடு இருக்கிற போது பக்கத்தில் இருந்து பரிவு காட்டுங்கள், பணிவிடை செய்யுங்கள். இறந்து போயிருந்தால் அவர்களின் பாவ மன்னிப்புக்காக, மன்னரை மற்றும் மறுமையினுடைய நற்பேர்களுக்காக எப்போதும் துஆ செய்யுங்கள். ஒரு ரகசியம் ஒன்று தெரியுமா? நம்ம துஆ கபூல் ஆகிறதுக்கு ஒரு ரகசியம் இருக்கு. என்ன தெரியுமா? பெற்றோர்களுக்கு துஆ செஞ்சுட்டு நாம கேட்டோம்னா நம்ம துஆ கபூல் ஆயிரும். நிறைய பேர் பெற்றவர்களை மறந்து விடுகிறார்கள், அவர்களின் பிரச்சனைகளை பெரிதுபடுத்துகிறார்கள். எனக்கு அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, யாரெல்லாம் அதை கொடு, இதை கொடு, இதை எத்தனையோ கேட்குறாங்க. முதலில் பெற்றவர்களுக்கு கேள்.
தாயினுடைய பராமரிப்பிற்கு கொடுக்கப்படக்கூடிய கூலிகளும் பராமரித்தவர்களுக்கு கிடைத்த சிறப்புகளும் சொல்லி மாளாது. உங்களுக்கு தெரிஞ்ச சம்பவமாக இருக்கலாம். ஒரே ஒரு நிகழ்ச்சி, சஹாபாக்களின் காலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிங்கிறதுனால ஆயத்திற்கு கீழே எல்லா தப்சீர்களையும் இந்த நிகழ்ச்சியை பெரும்பாலும் குறிப்பிடுவார்கள். யமன்ல ஒருத்தர் இருந்தார். யமன்ல உவைஸ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேர்த்திட்டையும் சொன்னாங்க, நீங்கள் இருவரும் அந்த உவைஸை சந்தித்தால் நீங்கள் அவர்கிட்ட துவா செய்யணும்னு கேட்டுக்குங்க. காரணம் என்னன்னா, அவர் தாயை பேணி பேணியே அவ்வளவு பெரிய துஆ கபூல் ஆகிற இடத்திற்கு வந்துட்டாரு, நீங்கள் துவா செய்ய கேட்டுக்குங்க. நாம் இங்கே கவனிக்கணும், அந்த உவைஸுங்கிறவர் ரசூலுல்லாவை பார்த்ததில்லை. எனவே அவர் சஹாபி இல்லை. சஹாபினா யாரு? ஈமான் கொண்ட நிலையில் பெருமானாரை பார்க்க வேண்டும், அதில் நிலைக்க வேண்டும். இவர் பார்த்ததில்லை, அதனால் இவர் சஹாபி அல்ல. ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பெரிய சஹாபி, அலி ரலியல்லாஹு அன்ஹு பெரிய சஹாபி. அவங்க ரெண்டு பேர்த்தையும் சொல்கிறாங்க, நீங்கள் உவைஸ்ட துவா வேணும்னு கேளுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம் எல்லாம் சொல்லிவிட்டார்கள். அவர் யமனை சார்ந்தவர், ஆமிர் என்கிற கோத்திரம் சார்ந்தவர், கர்ணு என்ற குடும்பத்தை சார்ந்தவர். அவருக்கு வெண்குஷ்டம் ஏற்பட்டு எல்லா பக்கம் சரியாயிருச்சு, ஒரே ஒரு திருகம் அளவுக்கு மட்டும் குஷ்டம் சரியாகலை. அது அந்த அடையாளம் இன்னும் அவரிடம் இருக்கிறது. கருப்பு நிறத்தவர். எல்லாம் சொல்லிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் பெயர் உவைசுல் கர்ணி. தன்னுடைய தாயை பார்த்து பார்த்து பராமரித்து பராமரித்து தாயை பேணியதற்காகவே இறைவன் அவரை இவ்வளவு தூரம் உயர்த்தி விட்டான். அவர் நேரடியாக சொர்க்கவாதி. எல்லாம் சொல்லிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர். அதே அபூபக்கரை பார்த்து சொல்லலை, காரணம் அவர் சந்திக்க மாட்டாரு என்கிற விஷயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்கூட்டி அவர்களுக்கு தெரிந்திருக்கலாம். அலி ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேர் தான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாயாச்சு, அபூபக்கர் ரலியல்லாஹு வஃபாத்தாச்சு. உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம் அதுலேயும் 7-8 வருஷம் கடந்துருச்சு, இன்னும் சந்திக்கலை. அப்படி ஒருத்தரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, சந்திச்சு துவா வாங்கிக்கணும். எனவே கடைசியாக ஒரு முடிவெடுத்தாங்க, இது எங்கேயாவது பண்ணணும்னு சொல்லி ஹஜ்ஜுக்கு வர்றவங்கள நிற்க வச்சு கேட்டாங்க. ஹஜ்ஜுக்கு வந்தவங்கள எல்லாரும் வந்திருந்தாங்கல்ல, இன்னைக்கு மாதிரி பல லட்சம் இல்லையே, கொஞ்சம் தானே. அப்போது யமன்ல இருந்து வந்தவங்கெல்லாம் நில்லுங்கன்னாங்க. எல்லாரும் நின்றாங்க ஒரு இடத்துல தனியாக. எல்லாத்தையும் உட்கார வச்சுட்டு சொன்னாங்க, யமன்ல இருந்து வந்திருக்கீங்களா, நீங்கள் இதில் வந்து ஆமிர் கோத்திரம் யார் யார் அவங்க மட்டும் நில்லுங்க, மற்றவங்கெல்லாம் உட்காருங்க. ஆமிர் கோத்திரம். அதுக்கப்புறம் கேட்டாங்க, ஆமிர்ல கர்ணு குடும்பம் யாரு? ஒரே ஒருத்தர் மட்டும் நின்னார். நீ உவைசுல் கர்ணியா அப்படின்னு கேட்டாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அவர் சொன்னார், இல்லை. இல்லையா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்களே, இப்போ எப்படி என்ன தெரியலையே, நான் சந்திப்பேன்னு சொன்னாங்களே. அப்போ சொன்னாங்க, உவைஸை தெரியுமா? தெரியும். அவர் எங்கே இருக்கார்? அவர் ஒட்டகம் மேய்ச்சிட்டு இருக்கார், அங்கே இப்போ தான் போயிருக்கார். அவரை என்கிட்ட கூட்டு போ, காட்டு. உடனே போனார்கள். யாரை தேடி தெரியுமா? ஒரு ஓரத்தில் அந்த அரபு பிரதேசத்தில் ஒட்டகம் மேய்த்து கொண்டிருக்கின்ற யமன் நாட்டைச் சேர்ந்த ஒரு சாதாரணமானவராக உலகம் பார்க்கிற உவைஸை நோக்கி ஓடுறது யார் தெரியுமா? ஜனாதிபதி ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு. போனாங்க, கேட்டாங்க, விசாரிச்சாங்க. நீ உவைசுல் கர்ணியான்னு சொன்ன உடனே துஆ செய்யுங்கன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களிடத்தில் துஆவை பெற்றுக்கொள்ளுமாறு எங்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். தாயை பேணியதால் நீங்கள் அடைந்த இவ்வளவு பெரிய உயரம், நீங்கள் எங்களுக்கு துஆ செய்யுங்கள். நாம் இங்கே யோசிக்க வேண்டியது என்னன்னா, உவைசுல் கர்ணி சஹாபி அல்ல, ஆனால் சஹாபிகள் போய் துஆ கேட்கிறார்கள். சஹாபி ஆகுவது என்பது எவ்வளவு பெரிய அந்தஸ்து தெரியுமா? இந்த உலகத்தில் நபிமார்களுக்கு அடுத்த தரஜா சஹாபாக்கள். எவ்வளவு பெரிய அந்தஸ்துக்குரியவர்களை. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, போங்க, போய் அவர்களிடத்தில் துஆ வாங்கி கொள்ளுங்கள். யோசித்து பார்த்தால் ஒரு தாயை பேணியதற்கு இவ்வளவு தூரம் கூட அல்லாஹ் கொடுப்பானா என்று நாம் யோசிக்கின்றோம். தயவு செய்து துஆவை பெறுவது வேறு, பத்துவாவுக்கு ஆளாயிடக்கூடாது. தாயினுடைய பத்துவாவுக்கு என் பையன் என்னை சரியா நடத்தலை என்று ஒரு தாய் முடிவு செய்தால், ஒரு தாய் அந்த விஷயத்தில் மனம் நொந்து விட்டால் அது பெரிய பத்துவாவாக திரும்பிவிடும். ஏனென்றால் அவள் சுவனமாக இருப்பது போலவே உனக்கு பத்துவாவின் மூலம் நரகமாகவும் இருப்பாள். துஆ வாங்கினால் சொர்க்கம் போகலாம்னா பத்துவா வாங்கினா நரகம் போகலாங்கிறதும் உண்மைதானே. இன்றைக்கு எத்தனையோ அற்ப காரணங்களுக்காக தாயை தள்ளி வைப்பவர்கள், தனியாக வைப்பவர்கள், காப்பகத்தில் விடுபவர்கள், பேசாமல் இருப்பவர்கள். மகளுகளுக்கெல்லாம் அது சப்போர்ட்டாக இருக்குது, எங்களுக்கு சப்போர்ட்டாக இல்லை என்ற அடிப்படையில் தாயை தனித்து பார்க்கின்ற ஆண் பிள்ளைகள் எத்தனை பேர். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தாயை பராமரிப்பதில் உயரிய இடம் தாய்க்கு தந்தாக வேண்டும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஜ்ஜிலே பார்க்கிறார்கள். ஹஜ்ஜிலே ஒரு வாலிபர் தாயை சுமந்து கொண்டு வருகிறார். முதுகிலே தாயை சுமக்கிறாள். இந்த காட்சி நிறைய நாம் ஹஜ்ஜிலே பார்க்க முடியும். இப்போதெல்லாம் கம்மி, கடந்த காலத்தில் ரொம்ப அதிகம். தாயை கூடையிலே சுமந்து வருவார்கள், பாடையிலே சுமந்து வருவார்கள், தோளிலே சுமந்து வருவார்கள். வயதான தாயாக இருப்பால் பெற்ற கடனுக்கு அவளை ஹஜ்ஜுக்கு கொண்டு வந்து தவாஃப் செய்ய வைக்க வேண்டும் என்பதில் தாயை அதை செய்து பார்ப்பதில் பேராசை கொண்டவர்கள் இருந்தார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அப்படித்தான் பார்க்கிறார்கள். ஒரு தாயை தோளிலே தூக்கி கொண்டு தவாஃப் செய்கிற ஒருவர். அவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே மார்க் அறிஞர் நிறைய மசாயில்கள் நிறைய பேர் கேட்பாங்க, நம்மளும் கேட்கலான்ட்டு அவர் அருகில வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல கேட்கிறார். இதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நிறைய நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. அதில் இது ஒன்று என்னன்னா, நான் என் தாயை இப்படி தோளில் தூக்கிட்டு சுத்துறேன் தவாஃபுக்காக, கடுமையான வெயிலில் தவாஃபினுடைய கூட்டத்தில், இது என் தாய் என்னை பார்த்ததுக்கு பகரம் ஆயிருமான்னு கேட்டார்.
என் தாய் என்னைய சின்ன வயசுல சுமந்துருக்குது, பால் கொடுத்துருக்குது, வளர்த்துருக்குது, கழுவி விட்டுருக்குது, சாப்பாடு கொடுத்துருக்குது, எல்லாம் பண்ணியிருக்குது. இதுக்கு வந்து நான் இப்ப சுமக்கிறேன்ல, இந்த சுமை சரியாக ஆகுமான்னு கேட்டார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, ஒருபோதும் சரியாகாது. உன்னை வந்து அந்த அம்மா தூக்கிட்டு சுத்தினப்ப என்ன நினைப்புல சுத்துச்சு தெரியுமா? நீ வளருவ வளருவேன்னு நினைச்சிட்டு சுத்துச்சு. நீ இப்போ தோளில் தூக்கிட்டு சுத்துறது என்ன தெரியுமா? இது சீக்கிரம் மௌத்தா போயிடும், கொஞ்ச நாளைக்கு தான் நம்ம சுமக்க வேண்டியது இருக்குது, போயிரும் போயிரும்னு நினச்சிட்டு சுத்துற. வளரும் என்று நினைத்து உன்னை தோளிலே சுமந்த தாயின் சுமக்குதலும், போய்விடுவாள் என்று தெரிந்து சுமந்து கொண்டிருக்கிற அந்த எண்ணத்திலே இருக்கின்ற உன்னுடைய சுமக்குதலும் ஒருபோதும் சரியாகாது என்று சொல்வார்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இதே மாதிரி செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஹதீஸ் விஷயத்தில் நடந்திருக்கு, வேற நிறைய இடங்கள்ல இப்படி நடந்திருக்குது. உண்மை அதுதான். அவர்கள் நம்மை வளர்த்த போது நாம் வளர வேண்டும் என்று வளர்த்தார்கள். நாம் இன்றைக்கு அவர்களை பார்ப்பதும் செலவழிப்பதும் கொடுப்பதும் எடுப்பதும் எல்லாமே அவர்கள் இன்னும் கொஞ்ச காலத்துக்குத்தான் என்கிறோம். இந்த ரெண்டுக்கும் இடையிலே, மலைக்கும் மடுவுக்கும் இடையிலே உள்ள வேறுபாடு உண்டு. எனவே மீண்டும் நாம் ஆயத்தை சிந்திப்போம். இரண்டு இடங்களில் நம்மை சுமந்ததை அல்லாஹ் சொல்லுகிறான் திருக்குர்ஆனில். ஹமலத்துஹு உம்முஹு வஹ்னன் அலா வஹன், பலவீனத்துக்கு மேல் பலவீனமாக தாய் உன்னை சுமந்தாள். இது ஒரு இடம். இன்னொரு இடம் ஹமலத்துஹு உம்முஹு குர்ஹா வ வதஅத்துஹு குர்ஹா, உன்னை சிரமத்தோடு சுமந்தாள், சிரமத்தோடு பிரசவித்தாள். இந்த பிரசவிப்பது மாத்திரம் சிரமம் அல்ல, அதற்கு பிறகு ஊட்டுவதும் உண்ண கொடுப்பதும் தாளாட்டுவதும், நாம் நடக்காத காலத்தில், நாம் தவழாத காலத்தில், நாம் உருளாத காலத்தில், நாம் குப்புறக்கூட படுக்காத காலத்தில், அழுகையை தவிர வேறு எதுவும் தெரியாத காலத்தில், இத்தனை காலத்திலும் நமக்கு எல்லாமுமாக இருந்தவள் யார் தெரியுமா? அந்த தாய் மட்டும்தான். அதனால் பெற்றோர்களை முழுமையாக இரண்டு பேரையும் பார்க்க வேண்டும். குறிப்பாக தாயின் பத்துவாவுக்கு ஆளாகாமல் அவளை பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா அந்த தாயை அதிகம் நேசிப்பவர்களாய், பரிவு காட்டவர்களாய், முழுமையாக அந்த தாய்க்கு பணிபவர்களாய், கண்ணியம் செய்பவர்களாய், பணிவிடை செய்பவர்களாய், அந்த தாயின் துஆவை பெற்று ஜன்னத்தை சுவர்க்கத்தை பெறக்கூடிய நன்மக்களாய் எல்லாம் வல்ல இறைவன் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله.